இப்படி இப்படி விளக்கி வச்சுங்க, அது ஒரு வேலையான்னு கேட்டுச்சா? சரி சரி நீங்கள் போங்க, நீங்கள் போய் அலசி விடுங்க, நான் வரேன். முடிஞ்சிருச்சா இல்லையா? காதை கேட்டு காட்டு என்ன அதை கத்திக்கிட்டே கிடக்குறாங்க. பாதை அதுதான் அந்த பக்கம் இது பண்ணுங்க. நாலு டைனு இதுல நாலு அதனாலே வண்டிக்கு வந்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். காலையிலேருந்து வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். சத்தியமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்தால் வேலையும் ஓடாது, வீடியோவும் ஓடாது. அதனால வந்து முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இக்கட்டான நடுநிலைமையில் நாங்கள் இருக்கோம். என்ன வேலை போயிட்டுருக்குன்னா, இன்னும் காரு வேனு இதெல்லாம் யாருமே கழுவலை, அப்படியே கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம். மற்றபடி வந்து இன்றைக்கி இந்த இரும்பு ஜாமான்லாம் இருக்குல்ல, அதாவது மம்முட்டி, கடப்பாரை, கோடாலி, கத்தி, அருவா, அந்த மாதிரிலாம் ஜாமான் இருக்குல்ல, அதை கழுவணும். ஓரளவுக்கு கொஞ்சம் கழுவியாச்சு. அப்படியே அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு ஆளை பாருங்களேன், ஏ கீழே ஊற்றுது. இவருங்க இவ்வளோ நேரம் வரைக்கும் ஜாமான் கொஞ்சோண்டு பாத்திரம், நான் காலையிலேருந்து மூணு ரவுண்டு பாத்திரம் கழுவிட்டேன். ஒரு ஆள் நிற்கிது பாருங்க, இங்கே ஒரு ஆள். ரெண்டு பேருமே ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தான் காலையிலேருந்து நான் ஒரு வேலை பார்த்தேன்னா அவங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் ஏதாவது பண்ணுங்க, அந்த அது கழுவு கழுவுடா கழுவுடா ஏதாவது பண்ணுங்கன்னு விட்டேன். இந்த பொடுசு என்ன சொன்னுச்சுன்னா, நான் காலையிலேருந்து ரெண்டு ஜாமத்தை இப்படி இப்படி இறக்கி வச்சுன்னா அது ஒரு வேலையான்னு கேட்டுச்சா. சரி இருக்கு, இப்போ கொஞ்சம் ஜாமம் கிடக்கு, அதை நீ கழுவுறா சாத்தினோன்னா அதை கழுவி இப்போ வச்சாகுது. இதெல்லாம் கழுவிட்டியாம்மா? கழுவியாச்சு. இப்போ வந்து சிங்கை வந்து க்ளீன் பண்ணி ஆகுது. இந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, இவங்க வந்து கொஞ்சம் தொடைப்பு வேலை இருக்குது, அதாவது போத்திக்களை துடைக்கணும், அந்த வேலை பார்த்தாவது. கிச்சனை வந்து லாஸ்ட்டாக நான் சமையலை முடிச்சுட்டு கிச்சனை தொடச்சிக்கலான்னு இது வந்து என்னோட பொறுப்பு. அப்புறம் வந்து இன்னும் நான் கொல்லை பக்கம் போகலை, இன்னும் கொல்லை அடுப்பு கிடக்கு. வேலை வந்து அனுமர் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே தான் போத ஒழிஞ்சு ஒன்றும் முடிஞ்ச படம் கிடையாது. இவங்க வந்து காலையிலேருந்து ஆப்ரன் போட்டிருந்தாங்க, இப்போ தான் கட்டியிருக்காங்க. நான் ஒன்று போட்டுக்கிருக்கேன், காவியா ஒன்று போட்டுக்கிட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்கோம்.
அது நீங்க போட்டுக்கிறதா நான் போட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க மாமியாரே, சரி கழுவுங்க, சீக்கிரம் கழுவுங்க. சாப்பாடுலாம் எதுவும் சமைக்க வேணாம், ஒரே தடியாக ஈவினிங் போல் நைட்டுக்கு சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா எங்கள் சின்னத்துக்கு வந்து மயக்கம் வருது. சரி கொஞ்சோண்டு சமைப்போம் அப்படின்ட்டு காய் ஒன்றும் இல்லை, உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு கிடந்துச்சு, முருங்கைக்காய் கிடந்துச்சு. அதனால் அதை போட்டு பொரிச்ச குழம்பு வச்சிரும் அப்படின்ட்டு சாப்பாடு வடிச்சிட்டேன். பொரிச்ச குழம்புக்கு போட்டிருக்கேன். இந்த பக்கம் வந்து பைத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு இருக்குல்ல, பாசிப்பருப்பு, வெங்காயம், மூணு தக்காளி இதை போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். பொரிச்ச குழம்பு ரொம்பவே ஈஸி. நாங்கள் சாம்பார் வைக்கிற மாதிரி, சாம்பார் வைக்கிறத விட இது ஈஸி தான். இந்த பக்கம் வந்து ஈவினிங் படையலுக்கு இப்போ ஒன்றும் படையெல்லாம் கிடையாது. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் படையல். ஒரு கருப்பு கொண்டக்கடலை இருக்கும்ல, அது வந்து கால் கிலோ ஊற வச்சாச்சு. காலையிலே ஒரு அஞ்சு மணி போலாம் ஊற வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து வெள்ளை கொண்டக்கடலை ஒரு அரை கிலோ பாருங்க, நல்லா பெரிய பெரிய கடலை அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கு. சாயந்தரம் போல் ஒரு மூணு மணி போலலாம் குளியலை போட்டுட்டு தான் சாமிக்கு படைக்கிறதெல்லாம் செய்யணும். இப்போல்லாம் குளித்தா நம்மளுக்கு செட் ஆகாது, அதனால் குளிக்கவில்லை. இதுக்கு வந்து கடுகு கொஞ்சமாக கடுகு பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுப்போம், அவ்வளோதான். நான் வந்து பொரிச்ச குழம்புக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன், பூண்டை மட்டும் அப்படியே தட்டி போட்டுப்பேன், அது நல்லாயிருக்கும் இஞ்சி போடாமல். அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து ஆயுத பூஜைலாம் எப்படி ஸ்பெஷலாக கொண்டாடுவீங்க என்னன்னு சொல்லுங்கள். நம்ம ஊர் பக்கம், அதாவது இந்த வில்லேஜ் சைட்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அதான் அந்த இரும்பு சார்ந்த பொருளெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி படையல். வண்டி வாகனம் இரும்பு அதுக்கெல்லாம் பட்டையை போட்டு, ஏன்னா பல வருஷமாக அதை கழுவாமல் கிடப்போம். அதாவது இந்த மம்முட்டி கடப்பாரெல்லாம் அதுக்கான பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அதெல்லாம் தான் முக்கியமாக தெய்வமாக வழிபடுவோம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் இல்லை, நம்ம சாம்பாருக்கு இது பண்ணுற மாதிரி தான் அப்படியே போட்டு வதக்கிடும். நீங்கள் நீங்கள் வந்து சமீப காலமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நான் வந்து ஈய பாத்திரமே யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து மாற்றிட்டேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெயில் போட்டு சொன்னீங்க, நீங்கள் ஈய பாத்திரம் யூஸ் பண்ணாதீங்க இலக்கியா, அதில் வந்து அவ்வளவும் கெடுதல் தான் அப்படின்ட்டு. நம்ம வந்து அதிகபட்சம் இப்போ விறகடுப்பில் சமைக்கிறதுனால தான் ஈய பாத்திரம்லாம் இது பண்ணுறது. இப்போ வந்து விறகடுப்பில் விறகு அடுப்பில் சமைச்சா மண் பாத்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு வந்தேன். ரொம்ப மெயில் மேலே மெயில் போட்டுக்கிட்டே இருந்ததுனால சரி போ நம்ம வந்து எல்லாமே வந்து ஈய பாத்திரத்தை சில்வர் பாத்திரத்துக்கே மாறிடும் அப்படின்ட்டு இந்த பாத்திரம்லாம் வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் வந்து ஆன்லைனில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒரு வாரத்துக்கு ஒரு பொருள் அப்படின்னு வாங்கி வச்சுருக்கேன். ஏ காலையிலே குளிச்சுட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். அப்படிலாம் நின்றுக்கிட்டு இருந்தால் வேலை செய்கிறதுக்கான இதே இல்லை இருக்காது. அதனால் குளிக்காத பாண்டியாவே நிற்கிறேன். மடியே போய் அதை இன்னும் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் கழுவ, அம்மா வரேன் போ ஓடு.
என்ன இருக்கு?
இதெல்லாம் கிடக்கு பாரு, அருவாமனைலாம் இருக்கு பாரு, போ அது மட்டும் கழுவு. அவ்வளோதான். இதை தாளிச்சு விட்டுட்டுனா உப்பு போட்டு மூடி வச்சிடும். நம்ம இதை அரிஞ்சோன்னே போடணும், அதிலே போட்டு வதக்கணும், மறந்துட்டேன். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். தண்ணி பத்தாது தான், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இதுக்கு வந்து கிளாஸ் மூடி நல்லா தான் இருக்குது. நான் யூஸ் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் லிங்க் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இந்த பாத்திரம் அதோட இதோ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்ல கனமாக இருக்குது. இந்த பாத்திரம்லாம் எப்படியும் மூணு லிட்டராங்க. இது இது நாலு லிட்டரா?
இது நாலு லிட்டரு.
எல்லாமே நம்ம வீட்டில் எல்லாமே கொஞ்சம் பல்காக தான் இருக்கும். சைஸ் வாரியாகவும் இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க. நல்லாயிருக்கு, எல்லாமே வெயிட்டான பொருள் தான்.
என்ன பண்ற?
தேங்காய் கொப்பையாக வரும்னு நினைக்கிறேன். கொப்பரை தேங்காய் அரிஞ்சிடவா? காய போட்டுரும். காய போட்டு மிளகாத்தூளை போட்டு கொதிக்க வச்சுட்டா குழம்பு ரெடி. லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பெரிஞ்சிடும், அரைச்சி ஊற்றிக்க வேண்டிதான். இது வந்து வெறும் முருங்கைக்காய் தான், வேறு காய் கத்திரிக்காய் இருந்தால் போடலாம். கத்திரிக்காய் இல்லை, வேணும் வேணான்னு ஒரு நாள் ஒரு தடவை கிடந்துச்சு, இப்போ கிடைக்கல கத்திரிக்காய். தேவையான அளவு மிளகாய்த்தூள். இதில் புளிலாம் ஊற்ற மாட்டேன் நான். அதில் ஊற்றுவாங்களா என்னன்னு தெரில, நான் ஊற்ற மாட்டேன். கம்மு கம்முன்னு இருக்கு, கொதிக்கிட்டோம். ஆ ஏதாவது பண்ணி ஏதாவது கிழிச்சிக்காத கையில் கீழே. வரேன் இரு. சரி நீங்கள் போங்க, நீங்கள் போய் அலசி விடுங்க, நான் வரேன். இதை அரைச்சி அரைச்சி ஊற்றிட்டு. இல்லையா முடிஞ்சிருச்சு.
ஊரே வைக்கிறேன் வந்து.
ஊற வைக்கிறீங்களா? நீ என்னடா பண்ற? காலையிலே வந்து பெரிய வண்டியை கழுவிட்டாரு, இப்போ வந்து ஸ்கூட்டியை கழுவிட்டு இருக்காரு. இது ரெண்டும் இவர் பொறுப்பு. கை காதை காட்டுங்க, காதை காட்டு, காட்டு, இரு இரு காட்டு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் காதை காட்டு. என்னடா இது பாட்டா?
இது மூட வேணாமா?
ஷாம்பு அப்படியே இருக்குதுல.
ஆ, குடுக்க வேணாம்.
இது எதுக்கு இது?
காருக்கு காருக்கா வேலைக்கா?
காருக்கு. இருங்க.
ஐயோ, பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கு. அந்த இவருக்கும் ஒரு ஓசு தொங்குதே.
ஒண்ணுதான்.
ஒண்ணா சொன்னாங்க.
அங்கே கொல்லையில் எல்லாம் வேலை ஆளுக்கு ஒன்று ஒன்று பார்த்தாவது. வீடையும் முடிச்சாச்சு, வீடை தொடச்சி முடிச்சாச்சு, கிச்சனை தொடச்சி விட்டாச்சுன்னா வீடு துடைப்பும் முடிஞ்சிருச்சு. குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றணும். அதுக்கப்புறம் கொல்லையில தான் முழுக்க முழுக்க வேலை. அவங்க கூட போய் கொஞ்சோண்டு க வேனை இப்படி நான் கையை வச்சு தேய்ச்சாதான் எல்லாருக்கும் மனசு ஆறும். இல்லைன்னா வந்து நான் எந்த வேலையுமே செய்யலைன்ட்டு குடும்பமே முத்திரை குத்திடும். இதை தொடச்சி முடிச்சுட்டு எங்கள் கைப்பிடியை காணோம். ஆமாம், கம்பி நார் ஏதாவது பெருசாக வச்சுருக்கீங்களாங்க?
என்ன கம்மியாது?
இந்த இது
எனக்கா கம்மியாது? வண்டியை போட்டு தைக்கிறதுக்கா?
இல்லை வச்சிருக்கீங்களான்னு கேட்டேன். என்னடா அங்க வேலை நடக்கல,
அவன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பைத்தியம் மாரி.
அதுதான். சரிடா.
அவ்வளோதான், நாங்கள் வேலையை முடிக்க போகிறோம். இதை அலசி விட்டுட்டு வாசல் இங்கே உள்வாசல் சிமெண்ட் தர இருக்கா, அதையும் போய் அலசிட்டு கோலத்தை எல்லா இடத்துலையும் விட்டு விட்டுட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வேலை தான், குளிச்சுட்டு சாமிக்கு படைக்க வேண்டியதெல்லாம் செய்யணும். குளிச்சுட்டு வந்தாச்சு. மணி வந்து ஆறாக இன்னும் ஐந்து நிமிஷம்தான் இருக்குது. படையலுக்கு ரெடி பண்ணியாச்சு. அதுனா கடலை ரெண்டுமே வேக வச்சிட்டோம். இது வெள்ளைக்கடலை, அது கடலை கருப்பு கடலை. என்னன்னா அரிசி போட்டு பொங்கல் மட்டும் வச்சிருங்க அத்தைன்னு சொல்லிட்டு குளிக்க போனேன். என் அத்தை பண்ணி வச்ச கதை சாப்பாடு பொங்கல் வெந்துருச்சு, பருப்பு போடல. அதாவது பைத்தம் பருப்பு பாசி பருப்பு போடுவாங்களா, போடல. இப்போ திருப்பி நான் வேக வச்சு இதில் சேர்த்து கிளறி பொங்கலை கிண்டணும். இதை பாருங்க,
என்ன இது கூழ் மாதிரி இருக்கு?
அதான் அப்புறம் ரெண்டுத்தையும் வேக போ இதை ஒன்றா மிக்ஸ் பண்ணாதான் மிக்ஸ் ஆகுமா? இதெல்லாம் இதில் போட்டு கிண்டிடவா பொங்கலை? ஏன் அப்புறம் இது எப்படி மிக்ஸ் ஆகும்னு தெரியலையே. தலையை வேற அவுத்துள்ள இழுக்குது ஒரு பக்கம் இப்படியே கழுத்து. ஏன் நான் அந்த பேன்லேயே ஊற்றிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வெல்லம் போட்டால் பத்தாது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஆ இல்லை இதை
கொசு கடிக்கிட்டு கீழே கொஞ்சம் கேமரா கீழே வந்துருச்சு.
இல்லை இதை உடச்சி அதில் போட்டுப்போம். போட்டுட்டு பாவு காய்ச்சி அதில் தூக்கி இதை ஊற்றிடும். என்ன நான் வேலையை பாருங்க, ஒரு மிஸ்டேக்கால. உலக வரலாற்றுலேயே இந்த மாதிரி இனத்துல பொங்கல் வச்சாலும் நானாக தான் இருப்பேன். ஏதோ கலர் மட்டும் கொஞ்சம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருந்துச்சா, நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டு மேட்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, நல்லா தான் இருக்குது. இதுதான் பொங்கல். பொங்கல் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இதுக்கு தாளிப்புக்கு போட்டாச்சு. தாளிப்புக்கு வந்து ரெண்டுத்துலேயுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, அவ்வளோதான். இந்த ரெண்டு ரெண்டு கடலைக்கும் எவ்வளோ தேங்காய் வருது. முடிஞ்சிட்டு படையலுக்கு எல்லாம் ரெடி. இப்போ போய் சாமி பூஜை அறையில் உள்ள போ வேலையெல்லாம் பார்க்கணும். இதில் கட்டினாதான் தெரியும். எப்படி தானே தெளிக்கணும்?
ஏ என்ன மந்திரம் ஓதுறா?
ஆ மந்திரம் ஓதுறேனா?
கடவுளே கடவுளே.
இப்படி தானே தெளிக்கணும். அப்போ எங்க தெளிக்கணும்? போதும், அப்படிதான். மந்திரம் ஓதுறானா?
இங்க பாருங்க.
நல்லா இருக்கு, நான் வந்துக்கோ.
அதான்
இப்படிதானே? இப்படி எப்படி தெளிச்சாலும் அது அப்படிதான் இருக்கும். ஏ வேன் மேலே தெளிக்கணுமா?
ஐயோ, நீ வேணாம், கழுவி இருக்க வேணாம் வேணாம் வேணாம்.
லைட்டா.
இது
என்னடா இது? இதோ இப்படி இப்படி தெளிச்சு இப்படி ஒரு பொட்டு வச்சுட்டேங்க.
கேளு கேளு கேளு, வண்டி நான் காதலிக்கா
வண்டி வீணா இப்படி இருந்தா தான் மங்களமா இருக்கும்.
மங்களமா இருக்குமா?
மங்களம்.
மங்களம் மங்களான்ட்டு.
வாழை மரம் எடுத்துருவாங்க.
இல்லையே, நான் வச்சேன் பார்த்தேன்.
சுந்தரா டிராவல்ஸ் படம் பார்த்திருக்கியாடா? ஏங்க
ஓ
சுந்தரா டிராவல்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் இருந்தா அந்த மாவிலை தோரணம் எல்லாத்தையும் கட்டி தொங்க விடலாம். கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறேங்க.
ஆ
குடிமா இருந்தாலும் இதை எடுத்துட்டு போயிடு. மண்ணு பறந்தாலும் பறக்கும். இங்கே எடுத்துட்டு போய் திண்ணையில் வச்சிரு.
வாழைப்பழம் வைக்கல, வாழைப்பழம் வைக்கலாம்.
வாழைப்பழம் தோருக்கு இங்கே வச்சிருக்கேன். வாழைப்பழம் நாலு டைலு, இதில் நாலு அதில் நாலு, வண்டிக்கும் இருக்கு. நல்லா காத்தடிக்குது. சாமி பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பை கொடுப்பா, நல்ல அறிவை கொடுப்பா. ஏழாவது புக்கு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
திருப்பி
ஐயோ தமிழ் இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் அவனுக்கு வராத சப்ஜெக்ட் எடுத்து தூக்கி ஃபர்ஸ்ட் வச்சிருக்கான் தமிழை. புடிங்க. ம்
நீ தான் அந்த வேலை.
புடிச்சிட்டியாம்மா?
ஆ நீ தான் அந்த வேலை.
என்னங்க அத்தை?
கட்ட தொட்டுறாத
அத்தை எங்க தட்டை தொட்டுறாதீங்க, இருங்க நான் பூசி விட்றேன்.
மா.
ம்
இப்ப கரெக்டா வச்சுக்கணும். இல்ல நானே
உளுந்து கும்பிடுங்க, உளுந்து கும்பிடுங்க. நல்லா படிப்பு வரணும், ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரப்போகுது, நல்ல மார்க் எடுக்கணும். நீ அங்கே உழு, நீ அங்கே உழு, அங்கே உழு. நீ பத்தாது, அங்கே எங்கடா உழுவ? ம் ஆ அப்படிதான். ஆ நல்லா உழு, அங்கே போ. மம்முட்டி மம்முட்டிக்கிட்ட போ. அது யாரு கிரிக்கெட்லாம் எடுத்து வந்து வச்சிருக்கிறது?
தான்
ஐயோ பட்டப்பள்ளி.
பட்ட பட்ட சூப்பரா இருக்கான்.
<laughs> நான் கூட பொங்கல் தட தடன்னு தண்ணியாக ஓடுமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓரளவுக்கு கட்டியாக வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம வீட்டு ஆயுத பூஜை சிறப்பாக முடி வந்துருச்சு. காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இன்ன வரைக்கும் கால் ரெண்டும் மரத்துருச்சு, இருக்கா என்னன்னே தெரில. மணி எட்டரை ஆகுது, இப்போதான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃப்ரீ தான், படுத்துட்டு ஆளாளுக்கு மயக்கத்தில் தான் கிடப்போம். இந்த கல்லை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு சாப்பாடு தான் கா மதியம் வடிச்சதே இருக்குது.
காரை வேற எடுத்துட்டு போனான்.
ஆனால் இருங்க சாமியே, அவ்வளோதான். நை மதிய சாப்பாடு தான் சமைச்சோமா, அதே இதையும் வச்சு சாப்பிட்டுட்டா வயிறு புல்கண்ட மாதிரி ஆகிடும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்கள் வீட்டில் ஆயுத பூஜையை வந்து இந்த போல் கொண்டாடுவீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா வில்லேஜ் சைட்லலாம் வந்து இந்த டிராக்டரு, இந்த மாதிரி வேனு, காரு அதெல்லாம் ஏறிக்கிட்டு ரெக்கை கட்டி பறந்துக்கிட்டு தான் போவோம். அந்த மாதிரி தான் நிறைய பேர் வண்டியில் போகிறாங்க. நம்ம டிராக்டர்லலாம் போகிறது கொஞ்சம் குச்சமாக இருக்குது. சரி ஓகே, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான விழாவில் பார்க்கலாம். டாடா.